வணக்கம். எமது தாயகவாழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். கடந்த 24 மணி நேரங்களில் சவுதி அரேபியாவிலிருந்து கிடைக்கப்பட்ட செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றோம். நேற்றைய தினம் தவிர்க்க முடியாத சில பல காரணங்களினால் செய்திகள் இடம்பெறவில்லை என்பதை மன வருத்தத்துடன் அறியத் தருகின்றோம். இஸ்லாமிய நாடுகள் விடுத்துள்ள விசேட அழைப்பொன்றை முதலில் பார்ப்போம். இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு அதன் உறுப்பு நாடுகளுக்கு இடையில் ஆக்கிரமிப்பு சக்தியான இஸ்ரேல் மீது பொருளாதார தடைகள் விதிக்கவும், காசாவில் இனப்படுகொலை குற்றத்தை செய்ய அதன் இராணுவம் பயன்படுத்தும் ஆயுதங்கள், வெடிமருந்துகளின் ஏற்றுமதியை நிறுத்தவும் அழைப்பு விடுத்துள்ளனர். இஸ்லாமிய நாடுகள் இவ்வாறு கூட்டாக அழைப்பு விடுத்திருந்தாலும் இஸ்ரேல் நாடுகானது அதற்கு எதிராக எந்த ஒரு செயற்பாடுகளையும் செய்ய மாட்டாது என்று நினைக்கின்றீர்களா? இவர்களால் அறிக்கை மட்டுமே விட முடியும். கிட்டத்தட்ட 200 நாட்கள் கடந்த இந்த யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இதனால் கிட்டத்தட்ட அப்பாவி மக்கள் கிட்டத்தட்ட 35,000க்கும் மேற்பட்ட அப்பாவி உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இஸ்லாமிய நாடுகள் கூட்டாக இதுபோன்று அனைத்து முஸ்லிம் நாடுகளும் ஒன்றிணைந்து கூட்டாக அறிக்கை வெளியிட்ட வண்ணமே இருக்கின்றார்கள். அங்கு உயிரிழக்கும் மக்கள் என்பது ஏராளமாக காணப்படுகின்றது. ஆகவே உடனடி நிரந்தர நிபந்தனையற்ற போர் நிறுத்தம் வேண்டும் என்று இவர்கள் அழைப்பு விடுத்திருந்தாலும் இஸ்ரேல் ஒருபோதும் அதற்கு செவிசாய்க்கப் போவதில்லை. சவுதி அரேபியா மன்னர் முகமது சல்மான் தலைமையில் இந்த விசேட ஒத்துழைப்பு கவுன்சில் மாநாடு இடம்பெற்றிருக்கின்ற விடயம் குறிப்பிடத்தக்கது. சவுதி அரேபியாவில் ஆடைகள் தைக்கும் தையல் நிலையங்களுக்கான கட்டுப்பாடுகள். சவுதி அரேபியாவில் பெண்களுக்கான ஆடையங்கள் தயாரிக்கும் தையல் நிலையங்களில் ஆண்கள் பணிபுரிய உள்ளே செல்ல தடை விதிக்கப்படுகின்றது. இதே நேரத்தில் பழுதுபார்ப்பு பணிக்காக மட்டும் ஆண்கள் உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுகின்றார்கள். பெண் பணியாளர்கள் பணிபுரிந்து சென்ற பிறகு மட்டுமே பழுது பார்க்கும் பணி ஆண்கள் செல்ல வேண்டாம். ஆடைகள் தயாரிக்கும் பகுதிகளில் பெண்கள் வேலை செய்வதை வெளியிலிருந்து பார்க்கும் வண்ணம் கண்ணாடிகள் பொருத்தக்கூடாது, சிசிடிகள் பொருத்தக்கூடாது என்று முனிசிபல் அமைச்சகம் அவர்களுடைய ஊடக அறிக்கை ஒன்றை இன்றைய தினம் வெளியிட்டுள்ளனர். அலங்கார ஸ்டிக்கர்கள் எதையும் பணியிடங்களில் ஒட்டக்கூடாது என்ற விசேட அறிவித்தலும் வழங்கப்படுகிறது. ஆகவே சவுதி அரேபியாவில் பெண்களுக்கான ஆடைகள் தயாரிக்கும் நிலையங்களில் இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கின்றது. சவுதி அரேபியாவானது பல்வேறு துறைகளில் வளர்ச்சியை கொண்டு வந்து கொண்டிருந்தாலும் சில துறைகளில் அவர்களுடைய கட்டுப்பாடுகள் தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கிறது. சவுதி அரேபியாவானது இந்த ஆண்டு உலக அழகி போட்டிகளிலும் பங்கேற்பதற்கான விசேட ஊடக அறிக்கையை கூட வெளியிட்டிருக்கின்றார்கள் என்பதையும் மறந்துவிட வேண்டாம்.
விசேட பாராளுமன்ற உறுப்பினர் நவாஸ்கனி அவர்கள் தேர்தலுக்கு பின்னர் உம்ரா புனித பயணத்தை நிறைவேற்ற 4 நாள் விசேட சுற்றுப்பயணமாக சவுதி அரேபியாவை வந்தடைந்திருக்கிறார். மக்கா கிழக் டவரில் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள் முகவை அப்துல் சலமது அல் அமீன், அஜ்மது இப்ராஹிம் ஆகியோர் வரவேற்று வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நேரத்தில் நவாஸ்கனி அவர்கள் ஜித்தா விமான நிலையத்தில் சவுதி அரேபியா தமிழ் கலாச்சார மையத்தின் நிர்வாகிகள் அல் அமீன், அஜ்மது இப்ராஹிம் ஆகியோர்களை வழியனுப்பியும் வைத்தனர். இன்றைய நாளுக்குரிய நாணய பெறுமதிகளை பார்த்தால் இலங்கை ரூபாவில் 79 ரூபா 18 சதம் சென்று கொண்டிருக்கின்றது. இந்தியன் ரூபாவில் இன்றைய தினம் 22 ரூபா சென்று கொண்டிருக்கின்றது. நீங்கள் அனுப்பும் எக்ஸ்சேஞ்ச் நிறுவனங்கள், வங்கிகள், ஆப்ஸுகளை பொறுத்து இதில் தரப்படுகின்ற பெறுமதிகளில் மாற்றங்கள் இருக்கின்றது. இலங்கை ரூபாவில் இன்னும் பெறுமதிகள் குறைவடைவதற்கு வாய்ப்புகள் உண்டோ. புதுமையான மாதாந்தர சந்தா சேவையை அறிமுகப்படுத்தியிருக்கும் கீ கார் ரெண்ட் நிறுவனம். சவுதி அரேபியாவில் கார் வாடகை சந்தையில் முன்னணி நிறுவனமான கீ ரெண்ட் கார் சவுதி அரேபியாவில் கார் வாடகை முறைகளை மாற்றியமைத்து அதன் மாதாந்திர முக்கிய சந்தா சேவையை அறிமுகம் செய்ய உள்ளனர். இந்த சேவை இப்போது நாடு முழுவதும் நெகிழ்வான பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாற்று வசதிகளை வழங்கி நெகிழ்வுத்தன்மை மதிப்புக்கான சமகால கோரிக்கையை சீரமைக்கின்றது. இந்த அணுகுமுறை பெரிய வைப்புத் தொகையின் தேவையை நீக்கி வாடிக்கையாளர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட வாகனத்தை பொறுத்து உறுதி செய்ய நம்பிக்கை வழங்குகின்றது. இந்த சேவையானது குறிப்பிடத்தக்க ஆரம்ப தள்ளுபடிகள், பிரத்யுக விளம்பர கூடியர்கள், நேரடி கார் டெலிவரிகள் வசதி ஆகியவற்றை வழங்குகிறது. சந்தா சேவையானது 200 சவுதி அரேபியா ரியால் தள்ளுபடி, 100 சவுதி அரேபியா ரியால் விளம்பர குறியீடு, 23 ஆண்டுகளுக்கு மேல் செல்லுபடியாகும். சவுதி அரேபியா ஓட்டுநர் உரிமம் உள்ள எவரும் அணுகக்கூடிய பல்வேறு சலுகைகளை வழங்க நன்மைகள் நிறைந்ததாக இருக்கின்றது. சவுதி அரேபியாவில் இவ்வளவு நாட்களாக பணியாற்றிய சவுதி அரேபியாவுக்கான இலங்கை தூதுவர் அம்சா அவர்கள் விடைபெறுகின்றார். இலங்கை தூதரகத்தில் இருந்த அவர்களுடைய பணி இடமாற்றம் காரணமாக பிரியாவிட நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இந்த பிரியாவிடை நிகழ்வுகள் ஆனது சவுதி அரேபியாவில் இருக்கும் பல்வேறு இலங்கை மன்ற சமூக நல உறுப்புகளுடன் இணைந்து இந்த சேவைகள் இடம்பெற்றிருந்தது. குறிப்பாக இந்த சேவைகளானது இலங்கை இன்டர்நேஷனல் ஸ்கூல் தமாம், அதே நேரத்தில் இலங்கை இன்டர்நேஷனல் ஸ்கூல் தமாமின் தலைவர், பணிப்பாளர் சபை, அதிபர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் இலங்கை வாழ் உறவுகள், பாடசாலை அபிவிருத்தி குழு உறுப்பினர்கள் என்று பல பேர் இவருக்கு பிரியாவிட நிகழ்வுகளை ஏற்படுத்தி கொடுத்திருந்தார்கள். அவருக்குரிய பாராட்டு நிகழ்வானது இடம்பெற்றிருந்தது. அவருக்கு உணர்வுபூர்வமாக நன்றிகளையும் தெரிவித்திருந்தார். அவருக்கான கேடயங்கள் கூட வழங்கப்பட்டிருந்தது. இதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் இலங்கை சமூகத்துக்கு அவர்கள் ஆற்றிய சேவைகளுக்கு நன்றிகள் தெரிவித்திருக்கின்றார்.
ஒரு நண்பர் ஒருவருடைய கேள்வி ஒன்றை பார்த்தால் அவருடைய பாஸ்போர்ட் ஆனது வருகின்ற ஆகஸ்ட் 13ஆம் திகதி முடிவடைகின்றது. அவருடைய கேள்வி என்னவென்றால், நான் ஜூலை மாதம் 20ஆம் திகதியில் எக்ஸிட் போக இருக்கின்றேன் என்று சொல்லியிருக்கின்றார். இதற்கு பாஸ்போர்ட் ரெனிவல் பண்ண வேண்டுமா, உறுதியான தகவலை சொல்லவும் என்று சொல்லியிருக்கின்றார். நீங்கள் ஒன்றை விளங்கிக் கொள்ள வேண்டாம். நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு நாட்டிலிருந்து இன்னும் ஒரு நாட்டுக்கு செல்வதாக இருந்தால் கண்டிப்பாக கடவுச்சீட்டு என்பது அவசியம். நீங்கள் எந்த நாடாக இருந்தாலும் கடவுச்சீட்டு இருக்க வேண்டாம். கண்டிப்பாக நீங்கள் பயணம் செய்யும் நபர்களாக இருந்தால் கண்டிப்பாக 6 மாதம் வலிதையில் இருக்க வேண்டும் கடவுச்சீட்டு ஆனது. இது விமான நடைமுறை, சாதாரண ஒரு விமான நடைமுறை. இதுதான் முதல் நடைமுறை. இதுக்கு அடுத்தபடியாகத்தான் அனைத்து நடைமுறைகளும் இருக்கும். ஆகவே கடவுச்சீட்டு என்பது 6 மாதம் வலிதையில் இருக்க வேண்டும். ஆகவே விடுமுறையில் சென்றாலும் சரி, நீங்கள் சவுதி அரேபியாவில் ஃபைனல் எக்ஸிட் சென்றாலும் சரி, பாஸ்போர்ட் 6 மாத காலம் வலிதே கண்டிப்பாக இருக்க வேண்டாம். ஆகவே சவுதி அரேபியாவில் மிக எளிதாக உங்களுடைய பாஸ்போர்ட்டை ரினிவல் செய்து கொள்ளுங்கள். குறிப்பாக இந்தியாவைச் சேர்ந்தவர் என்றால் 500 ரியால் வரும் என்று நினைக்கின்றேன். 10 தொடக்கம் 15 நாட்களுக்குள் ரினிவல் செய்து வாங்கிக் கொள்ளலாம். தாமதிக்காமல் செய்வது நல்லது. இது எங்களுடைய கருத்து. ஆகவே இவருக்கு வேறு ஏதும் அறிவுரை சொல்ல விருப்பின் கொமெண்டில் தெரியப்படுத்துங்கள். நாளைக்கு சொல்லிவிடுவோம். இந்த தகவலை அவர் ஏற்றுக்கொண்டால் நல்லாம். ஆகவே கண்டிப்பாக ஒன்றை சொல்லி வைக்க விரும்புகின்றோம். இந்த பதிவினூடாக, இந்த விழிப்புணர்வு பதிவாக இதை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றோம். உங்கள் கைவசம் கடவுச்சீட்டு இருப்பேன் எப்போது முடிவடைகின்றது என்பதை ஒரு முறைக்கு இருமுறை உங்களுடைய கைத்தொலைபேசியில் நோட் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். 6 மாதத்துக்கு முதல் ரினிவல்ஸ் பண்ணுவதற்குரிய அனைத்து வேலைகளையும் பாருங்கள். கண்டிப்பாக இன்னும் ஒரு நாட்டில் இருக்கின்றீர்கள், பாஸ்போர்ட் ரினிவல் செய்து கொள்ள வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாண்டியன். சவுதி அரேபியாவில் லேபர் விசாவில் வந்திருக்கின்றேன். நான் வந்து ஒரு வருடம் முடிவடைந்தன. இன்னும் எனக்கு இகாமா அடித்து தரவில்லை. அவர் மீது லேபர் கோர்ட்டில் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கின்றேன். இகாமா இல்லாமல் வேறு கம்பெனியில் மாற முடியுமா? எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். அவருடைய தொடர்பிலக்கம் 05 75 69 83 67. வணக்கம் அண்ணா, நான் ரியாத்தில் இருக்கின்றேன். நான் இங்கு வந்திருக்கின்றேன். வேறொரு மத்திய கிழக்கு நாட்டுக்கு நேரடியாக செல்ல முடியுமா? அதற்கான ஆவணங்கள் என்ன, என்ன தேவை என்று சொல்லி இருக்கின்றார். உடல்நலம் அடைய பிரார்த்திக்கின்றேன், கடவுள் துணை என்றும் பதிவிட்டிருக்கின்றார். அவருக்கு எமது நன்றிகள். அவருக்கும் கடவுள் துணை இருக்கட்டும். கண்டிப்பாக நீங்கள் வெளியாற்றி கொண்டிருக்கின்றீர்கள் என்று நான் நினைக்கின்றேன்.
மத்திய கிழக்கு வேறு நாட்டுக்கு செல்ல முடியுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் செல்ல முடியும். நீங்கள் ஏதாவது வேலை செய்து கொண்டிருந்தால், அனைத்து அனுமதிகள் இருந்தால் கண்டிப்பாக உங்கிருந்தே நீங்கள் விசாவுக்கு அப்ளை பண்ணி வேறு நாட்டுக்கு செல்ல முடியும். இதற்கு நீங்கள் கம்பெனி என்றால், முதலாளி என்றால் அவர்களுக்குரிய அனுமதிகள் இருந்தால் முழுமையாக முடித்து இன்னொரு நாட்டுக்கு நீங்கள் வேலைக்கு செல்லலாம். ஆவணங்கள் என்பது வழமை போன்றோ உங்களை அங்கு இந்த சவுதி அரேபியா நாட்டுக்கு வரும்போது உங்களை யாராவது வேலை விசாவில் விண்ணப்பித்திருந்த வந்திருக்கலாம், அல்லது டூரிஸ்ட் விசாவை இன்னொரு விசா அடிப்படையில் நீங்கள் வந்திருப்பீர்கள். ஆகவே உங்களுடைய பாஸ்போர்ட் வலிதே மற்றும் பிற ஆவணங்கள் வலிதையில் இருந்தால் கண்டிப்பாக இங்கிருந்து முழுமையாக நீங்கி அந்த நாட்டுக்கு செல்லலாம் விண்ணப்பித்து. வணக்கம் அண்ணா, லேட்டஸ்ட் ஜாப் நியூஸ் இருந்தால் சொல்லுங்கள், ஃப்ரீ விசா பற்றியும் டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். நேற்றைய தினம் எமது வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு வேலைவாய்ப்பு பற்றிய செய்திகள் ஒன்று வந்தது. குறிப்பாக சவுதி அரேபியாவிலிருந்து எக்ஸிட் சென்றவர்கள், விடுமுறைக்கு தாயகம் சென்றவர்கள், மீண்டும் வராதவர்களுக்குரிய இரண்டு வேலைவாய்ப்பு பற்றிய செய்தியை அவர் அறிவித்திருந்தார். குறிப்பாக ஸ்கூல் நேரங்களில் அவர்களை ஏற்றி இறக்கும் வேலை என்று சொல்லப்பட்டிருந்தது. ஒன்று கொலேஜ், ஒன்று ஸ்கூல் என்று சொல்லப்பட்டிருந்தது. பெரும்பாலும் சம்பளம் 1800 என்று நினைக்கின்றேன். வடிவாக சம்பள விவரங்களை நான் அறியவில்லை. மேலும் விவரங்களுக்கு நீங்கள் 91 63 79 69 12 01 என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தில் மட்டும் அழையுங்கள். குறிப்பாக தாயகத்தில் இருப்பவர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். வணக்கம் அண்ணா, நான் ராஜா மச்மா. நான் ராஜா மச்மாவில் டிரைவர் வேலை செய்து வருகின்றேன். என்னுடைய கேள்விகளுக்கு விளக்கம் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி அண்ணா. ஆலங்கட்டி மழை பெய்தது, நான் வீடியோவாக எடுத்து வைத்திருக்கின்றேன், உங்களுக்கு எப்படி அனுப்புவதென்று தெரியவில்லை என்று சொல்லியிருந்தார். கண்டிப்பாக இனிமேல் எமது வாட்ஸ்அப் குரூப்பை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் தருவது வழக்கம். இனிமேல் என்னுடைய வாட்ஸ்அப் நேரடி இலக்கத்தையும் தருகின்றேன். செய்திகள் இருந்தால் அனுப்பி வையுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கத்தையும் அனுப்பி வைக்கின்றேன். டிஸ்கிரிப்ஷனிலும் ஒரு முறைக்கு இரு முறை பாருங்கள், என்னுடைய வாட்ஸ்அப் இலக்கம் கண்டிப்பாக இருக்கும். இனிமேல் எமிரேட் ஃப்ளைட்டில் எம்எம் தண்ணீர் எடுத்து செல்லலாமா என்று கேட்கின்றார். எடுத்து செல்லலாம். இதே நேரத்தில் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸிலும் எடுத்து செல்லலாம். தற்பொழுது நான் லீவில் சென்றிருக்கின்றேன். என்னுடைய அகாமா முடிவடைந்திருக்கின்றது. வேறு விசாவில் வரலாமா? இதற்கு முன்பும் இதைப்போல் யாராவது வந்திருக்கின்றார்களா, வரலாமா என்று தெரியப்படுத்துங்கள் என்று சொல்லியிருக்கின்றார். என்னுடைய பெயர் முகமது சாஃபி என்று சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக புதிய விசாவில் வந்திருக்கின்றார்கள். உறுதிப்படுத்தும் அளவுக்கு சொல்லுகின்றோம். கண்டிப்பாக புதிய விசாவில் நீங்கள் வரலாம். வணக்கம் குரு, நான் சவுதி அரேபியாவில் வேலை பார்க்கின்றேன். எக்ஸிட் கேட்டு கம்பெனி கொடுக்கவில்லை. இப்போது லீவுக்கு ஊருக்கு போகின்றேன். திரும்ப வேறு கம்பெனிக்கு வர இயலுமா என்று கேட்கின்றார். கண்டிப்பாக நீங்கள் வேறு கம்பெனிக்கு வரலாம். அதற்கு முதல் உங்களுடைய இகாமா வலிதையில் இருந்தால் நீங்கள் வேறு கம்பெனிக்கு வர முடியாது. ஆகவே நீங்கள் வேலை பார்த்த கம்பெனிக்கு வர முடியும் வலிதையில் இருந்தால். இகாமா முடிவடைந்த பிறகுதான் நீங்கள் வேறு கம்பெனிக்கு வேலைக்கு வர முடியும். வணக்கம் அண்ணான், இலங்கை சவுதி அரேபியாவில் பணிப்பெண்ணாக வேலை செய்து கொண்டிருக்கின்றேன் 2 ஆண்டுகளாக. என்னுடைய கேள்வி, போனஸ் கிடைக்குமா என்று கேட்கின்றார். பெரும்பாலும் இந்த கேள்வியை எல்லோரும் கேட்கின்றீர்கள். இப்போது புதிய ஒப்பந்தங்களின் அடிப்படையில் போனஸ் பற்றிய விவரங்கள் அந்த வேலை ஒப்பந்தங்களில் சேர்க்கப்பட்டிருக்கின்றது. பெரும்பாலும் உங்களுடைய முதலாளியை பொறுத்தே போனஸ் தங்கி இருக்கின்றது என்றே சொல்ல வேண்டும். சவுதி அரேபியாவில் அப்படி போனஸ் வாங்கியவர்களாக யாரும் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். வணக்கம் அண்ணா, அகாமா குரூப்பிலிருந்து என்னுடைய அகாமா குரூப்பிலிருந்து மீள ஏதாவது வழி சொல்லுங்கள். நான் குரூப்பில் இருக்கின்றேன். அதாவது வீட்டை விட்டு ஓடியவர் என்று நான் நினைக்கின்றேன். வீட்டை விட்டு ஓடியதல்ல, உங்களுடைய தொழில் செய்யும் இடங்களை விட்டு வெளியேறியவர்கள் குரூப்பில் சேர்க்கப்படுவது வழக்கம். ஆகவே நான் ஏதாவது வழி சொல்லுங்கள். 2 வருடங்கள் புதுப்பிக்க சொல்லி 5000 ரியால் வாங்கிவிட்டு குரூப் அடித்து விட்டார். அதாவது நீங்கள் வேலை செய்த இடத்தை விட்டு ஓடிவிட்டதாக குரூப் அடித்து விட்டார். ஏதும் வழிகள் உண்டா சொல்லுங்கள் என்று கேட்கின்றார். கண்டிப்பாக முதலாளியினால் குரூப் அடிக்கப்பட்டு விட்டால் அதை நீக்குவது முதலாளியினால் மட்டுமே முடியும். உங்களுக்கே நன்றாக தெரியும். கண்டிப்பாக இதற்கு எதிராக நீங்கள் எந்த நீதிமன்றம் சென்றாலும் இதற்குரிய சாட்சியம் வழங்கினாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நன்றி, வணக்கம்.